Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்ல சூப்பரான சுவையான சத்தான கேழ்வரகு இனிப்பு அடை எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கேழ்வரகு இனிப்பு அடை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ பயன்படுத்திக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கூடவே எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் மண் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம எல்லாமே 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் தான் மெஷர்மெண்ட் காமிச்சிருக்கோங்க. இதில் 5 அடைக்கிட்ட வரும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு போட்டு கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்க் பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா கரண்டியுடைய பேக் சைடு இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஈஸியாக இருக்கும் கலந்து விடுறதுக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாங்க. இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம பாட்டி காலத்துலேருந்தே இந்த மாதிரி அடைலாம் நம்மளுக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு செஞ்சு கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு இது வந்து தெரிஞ்சிருக்கலாம். இப்போல்லாம் நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து செய்யாமல் இருக்கோம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சாச்சுங்க. இது நல்லா வந்து கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா சூடாக இருக்குங்க. சூடு கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் கையில் எடுத்து உருண்டை பிடிச்சி நம்ம வந்து தட்டிக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்றேன். ஒரு 5 நிமிஷம் சூடு கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி தட்டுற பதத்துக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து விட்டு கூட நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ எனக்கு இது வந்து கரெக்டாக இருக்குது. இதிலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு உருண்டை வந்து உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸில் எடுக்கிற உருண்டை. ஒரு பாலித்தீன் கவரோ அல்லது ஒரு காட்டன் துணியோ எடுத்துக்கோங்க. கவர் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேசாக வந்து எண்ணெயோ நெய்யோ தடவி விட்டுக்கோங்க. இதில் அந்த உருண்டையை வச்சு ஓரங்கள்லாம் வெடிப்பு இல்லாத மாதிரி கொஞ்சம் அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு அடை வந்து தட்டிக்கலாம். நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. சின்ன சின்னதாக கூட வந்து அடை தட்டி அதை கூட நம்ம வந்து ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து விடலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. பாருங்கள், நல்லா தட்டியாச்சு. ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் பாருங்கள், இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ கவர்லேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா அடையும் தட்டிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை கல் வச்சுக்கலாங்க. கல் சூடானதும் நம்ம தட்டி வச்சுருக்க அடை போட்டுக்கலாம்.
ஒரு 10 செகண்ட் விட்டு திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு கொஞ்சம் லேசாக எண்ணெயோ அல்லது நெய்யோ தடவிக்கோங்க. நான் வந்து நெய் விட்டுருக்கேங்க. நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சைடும் வெந்ததும் எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வாசனையாக சத்தான சுவையான கேழ்வரகு இனிப்பு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. மீடியம் ஃப்ளேமில் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விட்டாலே போதும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா அடையுமே நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றது சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.